வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா பட்டாணி குழம்பு வைக்க போகிறேன். பட்டாணி நைட்டே ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கிறேன். நான் தாளிக்கும் போது காமிக்கிறேன். நைட்டு ஊற வச்சுருக்கேன் காஞ்ச பட்டாணி ஊற வச்சு காலையில் எடுத்து வேக வச்சுருக்கிறேன். அதுக்கு மசாலா அரைக்கிறது என்னென்ன அரைக்க போகிறேன்றதை நான் காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா வெள்ளை பூண்டு வச்சுருக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கிறேன், ரெண்டு பெரிய வெங்காயம் வச்சுருக்கிறேன், ரெண்டு கீத்து தேங்காய், நாலு தக்காளி பழம் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வணக்கிட்டு அதுக்கு ஊற்றுற கிரேவி வந்து இதுதான். குழம்பு திக்னஸ்க்கு இந்த மசாலா தான் அரைக்க போகிறேன். அது கூட காய்கறி காய்கறி பார்த்திங்கன்னா என்ன காய் போட போகிறேன்னா கத்திரிக்காய் ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன் மூணு கத்திரிக்காய். ஒரு நாலு உருளைக்கிழங்கு, சின்ன சின்ன உருளைக்கிழங்கு ஒரு நாலு உருளைக்கிழங்கு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகா வச்சுருக்காங்க. பச்சை மிளகாய் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை அதையும் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இப்போ இருக்கிற காய்கறிகள்லாம் நல்லா அலசணும். நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுக்கோங்க. இல்லாட்டி பயோ என்ஜாய்மெண்ட்டு செ செஞ்சு வச்சுக்கோங்க. ஆரஞ்சு பழம் தோலில், ரோஸ் தோல், ரோஸ் இதழ்களில், காய்கறிகளில் இப்படி செ இந்த மாதிரி அந்த ஊற வச்சு மூணு மாதம் பொறுத்து அந்த சாறு எடுத்து நம்ம காய்கறிகள்லாம் க கழுவுனோம்னா ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். காய்கறி இருக்கிற கெமிக்கல் எல்லாம் வந்துடும். நான் பாட்டி அதை காமிக்கிறேன் ஒரு நாளைக்கு. பாட்டியெல்லாம் செஞ்சு வச்சுருக்கிறேன், காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பட்டாணி குழம்புக்கு புளி ஊற்றாமல் குழம்பு செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். சாப்பாடு வடிச்சிட்டு வந்துடுறேன். சாதம் பாருங்கள் வேகுது. சாதத்தை வடிச்சிட்டு உங்களுக்கு அப்புறம் இதை வணக்கிறது காமிக்கிறேன். பாருங்கள், வானொலியை காய வச்சுட்டேன். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி எண்ணெயில் போட்டேன் பாட்டி. பாருங்கள், இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, தேங்காய். தேங்காய் நல்லா வதங்கணும். அதுக்கு தான் முதல்ல பாட்டி தேங்காயை போட்டுட்டேன்.
இந்த குழம்பு வந்து நைட்டுக்கு இட்லிக்கு தோசைக்கெலாம் சாப்பிட்லாம். புளி ஊற்றாமல் தான் வைக்கிறேன் பாட்டி. அதுக்காக புளி ஊற்றாமல் வச்சுன்னா தேங்காய் பச்சையாக போட்டிங்கன்னா கெட்டு போயிடும் குழம்பு. அது நல்லா வதக்கிட்டிங்கன்னா குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பும் கெடாமல் இருக்கும். தேங்காய் எவ்வளோத்துக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும். ரெண்டு கருவேப்பிலை தலையும் அதில் போட்டுருங்க. பார்த்திங்கன்னா வெங்காயமும் போட்டுடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் வதங்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு சுருள் பட்டை போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் மிளகு, ஒரு பத்து பதினஞ்சு மிளகு பாருங்கள், கால் ஸ்பூன் மிளகு போட்டுக்கிறேன். கால் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு கால் ஸ்பூன் சோம்பு. சீரகம் அது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நிறைய போட வேணாம், கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஒரு தக்காளி பழத்தை எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒன்று நாலு பழம் வச்சுருந்தேன் இல்லையா, மூணு கட் பண்ணி போட்டு ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். வதங்கட்டும் நல்லா. பார்த்திங்கன்னா தேங்காய்லாம் நல்லா செவக்க வதக்கியாச்சு. போதும், இந்த மாதிரி வதக்குனிங்கன்னா போதும். தேங்காய் நல்லா செவந்தாவே குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா தேங்காய் இப்படி செவந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கணும். எடுத்து வச்சிடலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு சட்டி காய வச்சிடலாம். சட்டி காஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் சோம்பு. பார்த்திங்கன்னா ஒரு கல்பாசி, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலைக்கு உருவி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. போதும், அந்த அளவுக்கு செவந்தால் போதும். இப்போ வந்து ஒரு தக்காளி பழம் வச்சு நாலு தக்காளி பழம் வச்சுருக்கேன். மூணு தக்காளி பழம் வணக்கிறதுக்கு போட்டுட்டேன். மூணு கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன். அதில் போட்டுடலாம்.
கூட கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நாலு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும் தனியாக. பாட்டி வணக்கி வச்சுருக்குறேன் இல்லையா, அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, போய் அரைச்சிட்டு வந்துடலாம். திறந்து பார்ப்போம். பார்த்திங்கன்னா குழம்பு மிளகா பொடி ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், போட்டு பாருங்கள். அரைச்சிட்டு வந்துட்டேன் மசாலா, அதையும் போட்டுக்கிறோம். எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும், அப்போ தான் எல்லாம் சேர்ந்து வரும். உங்களுக்கு திக்னஸ் போதும்னா தண்ணி ஊற்றாதீங்க. ரொம்ப திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறலான்னா ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு பட்டாணி வேக வச்ச தண்ணியும் இருக்குது, அதனால் பார்த்து ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். பட்டாணி பாருங்கள், வேக வச்சுட்டேன், எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா வெந்துருச்சு பட்டாணி. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். திறந்து பார்ப்போம். நல்லா கொதிக்குது குழம்பு.
உருளைக்கிழங்கு இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ வந்து பட்டாணி ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கட்டும். அதனால் தண்ணி முதல்ல மசாலாலாம் நல்லா திக்காக இருக்குன்னு தண்ணி ஊற்றிடாதீங்க. பட்டாணி வேக வச்சுருக்கிற தண்ணியை பார்த்துட்டு அப்புறம் தண்ணி ஊற்றுங்க. ஓகேவா? இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பாட்டி ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பச்சை மிளகாயை உடச்சி போட்டுக்குவோம். இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாட்டி சாதத்துக்கு தான் செஞ்சுருக்கிறேன். இந்த குழம்பு வந்து சாதத்துக்கு தான், சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு தான். நைட்டுக்கு இட்லிக்கோ தோசைக்கோ சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். புளி ஊற்றாமல் பாட்டி என்னென்ன மசாலா போட்டிருக்கறனோ அந்த மசாலா கரெக்டாக போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு நான் சைட் டிஷ் வந்து காலிஃப்ளவர் பொரியல் வச்சுருக்கிறேன். சாதம் வடிச்சிட்டேன். இந்த வீடியோவை பாட்டி இதோடு முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த பட்டாணி குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.